இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வெஜிடபிள் பிரியாணி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 4 பெரிய வெங்காயம், நறுக்குன தக்காளி ஒரு 4, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி, பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் கட் பண்ணியாச்சு. முதல்ல கேஸை ஆன் பண்ணிக்கலாம். 10 லிட்டர் குக்கர் ஒன்று, கடலெண்ணெய், பட்டை கிராம்பு போட்டு எண்ணெய் கொதிச்சோன்னா பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுவோம். நல்லா பொன்னிறமாக வதங்க வரைக்கும் கிண்டி விடுவோம். இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியை கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை பீன்ஸு கேரட்டை உள்ளே கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு பட்டாணியும் கூட சேர்த்துக்கிடுவோம். நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் நல்லா வேக விட்டுக்கலாம்.
கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வத்தத்தூள், மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டோம். அப்படியே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து இப்போயும் கிண்டி விட்டாச்சுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படியே ஒரு பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுருவோம். அப்புறம் தண்ணி, அரிசி அளந்து எடுத்த கப்பில் ஒரு 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். 2.5 கப்பு, 2.5 டம்ளர் தண்ணி அரிசி எடுத்துருக்கோம். 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்ததை உள்ளே போட்டுடலாம். இது கூட அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு, நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்புறம் குக்கர் மூடி லாக் பண்ணிட வேண்டியதான். லாக் பண்ணி விசில் வச்சிட வேண்டியதான். 2 விசில் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து விசில் எடுத்து இறக்கி பார்த்தா நம்ம எதிர்பார்த்த வெஜிடபிள் பிரியாணி ரெடி. சூடான சுவையான வெஜிடபிள் பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. அடுத்த வீடியோவை பார்ப்போம்.